பிரபல மலையாள சின்னத்திரை நடிகரான dileep shankar சடலமாக ஓட்டல் அறையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் குறித்து போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இவரின் திடீர் மறைவு பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதால் பல நடிகர்கள் கண்ணீர் மல்க அவரின் ஆன்மா சாந்தியடைய இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மலையாள நடிகரான dileep sankar சப்பா குர்ஷி, நார்த் 24 காதம் உள்ளிட்ட சில திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் சின்னத்திரையில் அம்மா அரியாதே, சுந்தரி, பஞ்சாக்னி உட்பட பல தொடர்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். தமிழில் ஹிட்டான சுந்தரி சீரியல் கதை மலையாளத்தில் அதே பெயரில் எடுக்கப்பட்டு ஒளிபரப்பானது. அந்த சீரியலில் dileep shankar நடித்திருக்கிறார். dileep shankar கடந்த 19ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற படப்பிடிப்பிற்காக திருவனந்தபுரம் வன்றோ சந்திப்பில் உள்ள ஓட்டல் ஒன்றில் அறை எடுத்து தங்கியிருந்தார். ஓட்டலில் அவர் அறை எடுத்த பிறகு ஒரு சில முறை மட்டுமே வெளியே வந்துள்ளார். சில நாட்களாக அவர் அறையை விட்டு வெளியே வரவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அவர் படப்பிடிப்புக்கும் வராததாலும் அவரின் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டும் அவர் போனை எடுக்காததால் படக்குழுவினர் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியுள்ளனர். இதையடுத்து dileep shankar தங்கியிருந்த அறையின் அருகே சென்றபோது துர்நாற்றம் வீசியுள்ளது. அறையிலிருந்து துர்நாற்றம் வந்ததைக் கண்டு அச்சமடைந்த ஓட்டல் ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அவர்கள் கதவை உடைத்து பார்த்தனர். அப்போது அவர் சடலமாக கிடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவரது உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மரணத்திற்கான காரணம் குறித்து போலீசார் ஓட்டலின் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் இறந்து 2 நாட்கள் ஆகியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் மரணத்திற்கான காரணம் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே தெரியும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நடிகர் dileep shankar மறைவுக்கு மலையாள திரைத்துறையினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.